அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம உயிர் காக்கக்கூடிய சஞ்சீவினி வேர்கள், கருட சஞ்சீவினி வேர்கள் இதை பற்றி பார்க்க போகிறோம். சஞ்சீவினி வேர்கள் அப்படின்றது பண்டைய காலத்தில் மிக பிரபலமான அரிய மருத்துவ மூலிகையாக கருதப்பட்டது. பழைய இதிகாசங்கள், புராணங்கள் மற்றும் சித்த வைத்திய குறிப்புகளில் சஞ்சீவினி என்ற பெயர் உயிரை காப்பது, உயிரை மீண்டும் எழுப்புவது போன்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டது. புராண அடிப்படையில் ராமாயணத்தில் லட்சுமணன் அம்பால் காயமடைந்த போது ஹனுமன் சஞ்சீவி மலையை எடுத்து வந்தார் என்று கூறப்படுகிறது. அந்த மலையிலிருந்து தான் மூலிகையை சஞ்சீவினி வேர் எடுத்து அவனை குணப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த மூலிகை உடலினுடைய உயிர் சக்தியை மீண்டும் உயிர்ப்பிக்கும் சக்தி கொண்டதாக கூறப்படுகிறது. சித்த மருத்துவத்தினுடைய கோணத்தில் பார்க்கும் பொழுது சித்த மற்றும் ஆயுர்வேதத்தில் சஞ்சீவினி வேர்கள் மிக அரிய வேர்களாக கருதப்படுகிறது. நம்மளுடைய உடம்புல என்ன வேலை செய்யுது அப்படின்னு சொன்னால், ஓஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு உடல் சக்தி ஒன்று இருக்குது. அந்த ஓஜஸ்க்கு அடுத்தது தான் தேஜஸ் அப்படின்னு பேர். அதுதான் வந்து ஒளிவட்டம் அப்படின்னு பேர். தெய்வங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒளிவட்டத்தெல்லாம் தேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல ஓஜஸ் உடல் சக்தியை அதிகப்படுத்தின பின்னாடி தான் தேஜஸ் அதிகமாகும். இரண்டாவது, இந்த சஞ்சீவினி வேர்கள் பிராணன் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் ஆற்றலை அதிகமாக நம்ம உடம்புக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. மற்றும் ரசம் அடிப்படை உயிர் சாறு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய உடம்புல வந்து மெட்டபாலிசம் அப்படின்னு பேர். அது பேர் உண்ட உணவை வந்து செரிக்கிறதுக்கு, அதை கொண்டு போய் உடம்பு பூரா சேர்த்துறதுக்குரிய நிலையை தான் அடிப்படை உயிர் சாறு அப்படின்னு சொல்லுவாங்க, ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மேம்படுத்தக்கூடிய சக்தி இந்த சஞ்சீவினி வேர்களுக்கு இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கடுமையான நோய்களின் உடலை விரைவாக மீட்டெடுக்கக்கூடிய சக்தி இந்த சஞ்சீவினி வேருக்கு இருக்குது. நம்ம இந்திய பாரம்பரியத்தில் நம்ம சித்த புருஷர்கள் மற்றும் சீனர்கள் வந்து அதிகப்படியான இந்த வேர்களெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஆங்கிலத்தில் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வேருக்கு. ரூட் அப்படின்னு சொன்னால் முக்கியத்துவம் அப்படின்னு அர்த்தம். இதுதான் மூலம் அப்படின்னு அர்த்தம். இந்த சம்மூலங்களில் செடியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் இல்லாத சக்தி வேர்களுக்கு இருக்குது. இந்த சித்த ஆயுர்வேத குறிப்பில் தீவிர காயங்கள் மற்றும் அறுவை சிகிச்சைக்கு கூட இது வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்கிறதா கூறப்படுது. ஆற்றல் குறைவு, மண்டையோட்ட சோர்வு, மூளை சோர்வு போன்றவற்றுக்கு பலனளிக்கக்கூடியது அற்புத இந்த சஞ்சீவினி வேர்கள். ஒரு சில சித்த மருந்துகளில் சஞ்சீவினி வேர் பொடி முக்கிய மூலப்பொருளாக சேர்க்கப்படுகிறது. இரத்த சுத்திகரிப்பு மற்றும் உடல் நச்சு நீக்கத்திற்கு இது இதை இந்த மருந்துகள் பயன்படுகிறது. முதுமை தள்ளி போடுவதற்கு இந்த ரசாயனத்தன்மை கொண்டது. இது வடிவங்கள்னு பார்த்தோம்னா பொடியாக, கஷாயமாக, லேகியமாக கூட கொடுக்குறாங்க. நிறைய சஞ்சீவினி வேர்கள் நம்மளே நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய இருக்குது. ஆனால் தெரியாது யாருக்கும் இதுதான் சஞ்சீவினி வேர் அப்படின்னு தெரியாது. சென்னாயுருவி ஒரு சஞ்சீவினி வேர் தான். அந்த சென்னாயுருவினுடைய வேரை நாம் வந்து அந்த செந்நாயுருவி வேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை பறிக்கணும், சூரிய உதயத்துக்கு முன்ன பறிக்கணும். அது ஒரு சில மந்திர கட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் நாம் வந்து மருந்துக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கல்பம் செஞ்சுக்கிட்டு அந்த செடியை வணங்கிக்கிட்டு செடியை வந்து இரும்புகள் படாமல் நகங்கள் படாமல் எடுத்து வந்து அந்த வேரை வந்து உடைச்சி நம்ம பல்லு விளக்கணும்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி கூட நம்முடைய ஒரே ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்குள்ளே நம்மளுடைய முகத்தினுடைய பொலிவு மாறும். ஒரு தேஜஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே பிரைட்டாக இருக்கும். அது வந்து மிக அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மாதிரி நிறைய சஞ்சீவினி வேர்கள் அப்படின்னா நமக்கு நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு இடத்துல இருந்து எடுக்கக்கூடியது அப்படின்னு இருக்கிறோம். அது வந்து கருட சஞ்சீவினி வேர் அப்படின்னு பேர். அது பின்னாடி பார்க்க போகிறோம். இப்போ சஞ்சீவினி வேர்கள் இயல்பாகவே மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய அருமையான வேர்கள் தான், அதில் எந்த சந்தேகமே இல்லை. மிஸ்வாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடி இருக்குது. அது வந்து மலை பிரதேசங்கள்ல ஆற்று ஓரங்களில் இருக்கக்கூடியது. அந்த மிஸ்வாக் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்பது வியாதிகளை குணப்படுத்து. பல்லு விளக்குனாவே உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள், நம்மளுடைய தோஷங்கள் இதெல்லாம் நீங்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த மிஸ்வாக் குச்சியை யார் கண்டுபிடிச்சாங்க, யார் பயன்படுத்துகிறாங்கன்னா முஸ்லீம்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த வேரை வந்து முகமது நபி தான் அறிமுகப்படுத்தினார். அப்புறம் கடைசியில் இந்த மிஸ்வாக் குச்சியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா உள்ள பெரிய பெரிய ரசாயன பொருள்கள் எல்லாம் நம்ம உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியது, நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தக்கூடியது, அப்புறம் நேர்மறையான ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியது, இப்படி நிறைய விஷயங்கள் அந்த மிஸ்வாக் குச்சியில் இருக்கிறதா வந்து அப்புறம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம்னா மசூதிகளை தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி மிஸ்வாக் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதனால் என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு வேத புத்தகத்தில், முஸ்லீம் வேத புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய இறக்கும் தருவாயில் நம்மளுடைய இறைவனுடைய திருப்பெயர் ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் நிறைய விஷயங்களை வந்து பாசிட்டிவான விஷயங்களை இறக்கம் தருவாயில் கூட நமக்கு மெமரி பண்ணி கொடுக்குது இந்த மிஸ்வாக் குச்சி. நம்ம உடல் ரீதியான சக்தியை, ஆன்ம சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் சஞ்சீவினி வேர்கள் அப்படின்றது ஒரு சாதாரண வேர்கள் தான், அது யாருக்கும் தெரியாது, இதுதான் அப்படின்னு தெரியாது. உன்னுடைய வீட்டுக்கு பின்னாடி ஓரங்களில் வீட்டு குப்பையில் இருக்கக்கூடிய குப்பை மேனி ஒரு சஞ்சீவினி வேர் தான். அந்த சஞ்சீவினியை முறையாக காப்பு கட்டி பறித்து பிராண பிரதிஷ்டை பண்ணி வீட்டில் கொண்டு வந்து நீங்கள் பணப்பையில் வச்சீங்கன்னா எங்கேருந்து பணம் வருதுன்னு தெரியாது. ஒரு ஒரு லட்சம் பேர் அந்த மாதிரி வந்து முறையாக செய்கிறவங்க செஞ்சாலும் ஒரு லட்சம் பேருக்கும் பணம் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் ரகசியங்கள். ஏன்னா அதுக்கு அந்த குப்பைமேனி இலைக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் சக்தி இருக்குது. என்னன்னா நாம் நேரடியாகவே அதெல்லாம் அனுபவபூர்வமாக பார்த்துருக்குறோம். இதுக்கு அந்த குப்பைமேனி இலைக்கு பூனை வணங்கி அப்படின்னு பேர். நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், அந்த செடியை பார்த்த உடனே பூனை வணங்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள் நம்ம குப்பைமேனி செடியை வந்து பறித்து குப்பை தொட்டியில் போட்டுட்டோம். போட்டுட்டு நாம் வந்து அப்படியே அக்கேஷனலாக பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பூனை போயிட்டு அந்த வேரை வந்து போய் போய் மூஞ்சியை வந்து அந்த வேரில் தேய்க்குது. அப்புறம் ரெண்டு காலில் அது வணங்குது. அப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம், ஓ இந்த வேருக்கு தான் இதனுடைய சக்தி இருக்குது. நமக்கே வந்து ஒரு சில நேரங்களில் எது எந்த பொருள், ஒரு செடியினுடைய எந்த பொருள் வேலை செய்யாது, எந்த பொருள் வேலை செய்யணும்னு நமக்கே தெரியாத போயிடுது. அனுபவபூர்வமாக பார்க்கும்பொழுது தான் நம்ம அனுபவ ரீதியாக நிறைய விஷயத்தை கண்டுபிடிக்கிறோம். இந்த குப்பைமேனினுடைய வேறு அவ்வளோ பெரிய அற்புத சக்தி அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பூனைக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த பூனை போயிட்டு வணங்குதுங்க. நானே நேரடியாகவே அது இந்த காட்சியை ஃபோட்டோவை எடுத்து பார்த்தேன். இந்த மாதிரியெல்லாம் நிகழ்ச்சிகள் நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த அரிய தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா இயற்கையில் மிக குறைவாக இது காணப்படுகிறது. உயர்ந்த மலைப்பகுதிகள், கொல்லிமலை போன்ற மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இதை வந்து நிறைய இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பாதுகாப்புக்காக பல இடங்களில் வேரை நேரடியாக விற்காம மருந்தாக மட்டும் விற்கிறாங்க. இது வந்து இந்த உலகத்தில் எல்லாமே பணம் அப்படின்ற இந்த உலகத்தில் இந்த வேர்களினுடைய மகிமை தெரியல அப்படின்றதுக்காக இது மறைமுகமாக கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, இப்பயுமே கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் இதனுடைய பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த வேர்களில் இருக்கக்கூடிய தன்மைகள் மிக அற்புதமான. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற செடியிலேயே பச்சை நல்ல வந்து முள் செடி பச்சையாக இருக்கும். கீழே வந்து கிழங்கு நீட்டு நீட்டாக கிழங்குகள் கொத்து கொத்தாக இருக்கும். அது பேர் தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு பேர். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதியும் நம்முடைய நரம்புகளை பலப்படுத்துறதுக்கு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குகள் ஒரு பெரிய மகா மூலிகையாக பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி சஞ்சீவினி வேர்கள் நிறைய சஞ்சீவினி வேர்கள் இருக்குது. நம்ம சஞ்சீவினி வேர்லேயே கருட சஞ்சீவினி வேர், அதனுடைய ரகசியத்தை பார்க்க போகிறோம். இது ஒரு சாதாரண சஞ்சீவினி அல்ல. கருடனின் பெயரால் அழைக்கப்படக்கூடிய உயிர் காப்பாற்றும் அதிசய வேர் இது. இயற்கையில் மிக அரிதான மருந்து இது கருட சஞ்சீவினி வேர் அப்படின்றது. கருடன் தொடர்பான புராணம், விஷ்ணுவின் வாகனமான கருடன் உலகத்தில் எல்லா மூலிகையும் அறிந்தவன் என்று புராணத்தில் கூறப்படுகிறது. கருடன் தேடி கண்டுபிடித்த மிக வலிமையான உயிர்காப்பு வேர்தான் கருட சஞ்சீவினி மரபு நம்பிக்கை இது. இந்த கருட நம்பிக்கை, இந்த கருடன் வேர் அப்படின்னு சொல்லி என்ன ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த கருடன் வேற வந்து கருடன் ப பயன்படுத்தி தான் பல ஆண்டு காலகம் எந்த ஒரு பறவையும் விலங்குகளோ அத்தனை ஆண்டு காலம் வாழாது. இரநூறு முந்நூறு ஆண்டு காலம் கருடன் வந்து வாழக்கூடிய எந்த ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, பறவை ஆராய்ச்சியாளர்கள். ஒரு கருடன் தன்னுடைய வாழ்நாளை முடிச்சுக்கிட்டு மறுபடியும் ரீப்ரொடக்ட் பண்ணுது. தன்னுடைய மூ மூக்கினுடைய அழகை உடைச்சிக்கிட்டு, காலில் இருக்கக்கூடிய நகங்களை உடைச்சிக்கிட்டு, இறகுகள் எல்லாம் மறுபடியும் ஊற்றிட்டு மறுபடியும் புதுசாக மறுபிறவி எடுக்கிற மாதிரி எடுக்கக்கூடிய ஒரே பறவை கருடன் அப்படின்றதுனால தான் அதனால் அந்த கருடன் சஞ்சீவி வேரை வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது.
போகர் கருட சஞ்சீவினி வேரை உயிர் காக்கும் வேர்களின் மன்னன் அப்படின்னு சொல்கிறாரு. மலை மற்றும் காடுகளின் ரகசியங்கள் நிறைய இருந்தாலும் இந்த வேர்கள் இமயமலை, அருணாசல மலையடிவாரம், கிழக்கு வடகிழக்கு இந்தியாவில் கிழக்கு மலைச்சாரலில் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உயிர் ஓட்டத்தை உடனே தூண்டி மயக்கம், உயிர் இழக்கும் நிலை இருந்தால் கூட அதை மீட்டு கொடுக்கக்கூடியது இந்த கருட சஞ்சீவினி வேறு. கடுமையான விஷம் புகுந்த நிலையில் கூட உடலை சுத்தம் செய்து உயிர் காக்கும் காக்கக்கூடியது. மிக உறைவாக விரைவாக உடல் சக்தியை மீட்டெடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. ரத்தத்தினுடைய ஆக்சிஜன் ஓட்டத்தை உடனே அதிகரித்து சரி பண்ணுது. நரம்பு அமைப்பை உடனே செயல்படுத்துகிறது. இதய துடிப்பை சீராக கட்டுப்படுத்துகிறது. சோர்வு, ஆஸ்துமா, சுவாச பிரச்சனைகள் உட உடனடியான நிவாரணம் படுகிறது. மூளை செயல்பாட்டை தூண்டி விரைவாக செயல்படுத்த செய்கிறது. தியானத்திற்கு முன் பயன்படுத்தினால் ஆழ்ந்த தியானிக்கு எளிதில் செல்ல முடியும் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இந்த சஞ்சீவினி வேர்கள் மட்டும் இல்லை, கருட சஞ்சீவினி வேர்களும் தியானத்துக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆன்மீக ஆற்றலில் குண்டனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கிரியா யோகத்தை செய்கிறதுக்கு இந்த சஞ்சீவினி வேர்கள் பயன்படுத்துகிறதா யோக நூல்கள் சொல்லுது. உடலில் அனைத்து சக்தி ஓட்டங்களையும் சமநிலைப்படுத்துறதுக்கு இது பயன்படுது. இரத்த சுத்திகரிப்பில் மிக வேகமாக பலன் தருகிறது. உடல் நச்சுக்களை நொடியில் அகற்றுகிறது. உடனடி உயிர்காப்பு மருந்தாக பண்டைய காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. யோகி மற்றும் சன்னியாசிகள் கடும் ஒரு ஆபத்தான நிலையில இந்த கருட சஞ்சீவினி வேரை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது வந்து விஷ்ணுவின் கருணை கருட சஞ்சீவினி வேரின் மருத்துவ ஆற்றலில் பிரதிபலிப்பு என்று கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த கருட சஞ்சீவினி வேருடைய அதிசயமான தன்மை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வேரை வந்து நம்ம தண்ணியில் விட்டோம்னா தண்ணியினுடைய எதிர்பக்கமாக நீந்தி போகும். அதை வச்சு இது வந்து இதனுடைய ஆற்றலை தெரிஞ்சுக்கலாம். மேலும் அனுபவம் உள்ள சித்த வைத்தியர், மூலிகை நிபுணர்கள் கண்காணிப்பில் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தவறான அடையாளங்கள் கொண்டு க பணத்தை வந்து வீணாக வேஸ்ட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் இந்த சஞ்சீவினி வேர்கள், கருட சஞ்சீவினி வேர்கள் விலைக்கு விற்கிறதா விளம்பரம் செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னாவே நிச்சயமாக அது போலியாக தான் இருக்கும். என்ன காரணம்னா, எப்பயுமே யோக விஷயங்களில் மூலிகைகளோ அல்லது மருந்துகளோ பாருங்கள், நீங்கள் அந்த காலத்தில் நீங்கள் ஆயிரம் ஆண்டுகள் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே மூலிகை வந்து சும்மா தான் கொடுப்பாங்க. அப்படி பணத்தை வாங்கினாங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் வாங்குவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த வேலை செய்யக்கூடிய தன்மை பணத்தில் வாங்கினோம்னா பணத்தில் வேலை செய்யாது. பணத்துக்கு விற்கிறவங்க உண்மையாலுமே நல்ல பொருளாக தான் விற்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. இயல்பாகவே இந்த ஆன்மீக விஷயத்தில் பணம் என்பது முக்கியமானது இல்லை அப்படின்றது தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். யார் பணத்தை முன்னே நிறுத்தி காட்டினாலும் அதில் ஏதோ போலித்தன்மை இருக்கிறதா தான் அடையாளங்களாக சொல்லப்படுது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துக்கும் பணத்துக்கும் சம்பந்தமே இல்லை. யோகம் அப்படின்றது இறைவன் கூட இணையக்கூடியது. யோக சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த மூலிகை சம்பந்தப்பட்டது கூட சேர்த்து தான் பணங்கள் வாங்குறது தவறு அப்படின்னு தான் சொல்லப்படுது. எனவே இந்த பதிவு இதோட முடிவடையுது. இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.